வணக்கம் மக்களே. பதினோரு வீரர்கள் திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிக்க போறாங்களா? cricket உலகத்துல இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பாகிஸ்தான் champions trophy தொடர்ல இருந்து வெளியே போனதை விட இந்தியா கிட்ட தோத்து வெளியே போனதுதான் இங்க பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான்ல இலங்கை அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது லாகூர் நகர்ல வச்சு வீரர்கள் போன வாகனங்கள் மேல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதையடுத்து பயங்கரவாதிகள் அச்சுறுத்தல் காரணமா அந்த நாட்டுல ஐசிசி தொடர் நடத்தப்படாமே இருந்துச்சு. அண்மை காலமா தான் சர்வதேச போட்டிகளே பாகிஸ்தான்ல நடந்துட்டு வருது. இந்த நிலையில பாகிஸ்தான்ல cricket டை மேம்படுத்துறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பா champions trophy தொடர அந்த நாட்டு cricket வாரியம் பாக்குறாங்க. இந்த நிலையில சாம்பியன்ஸ் டிராபியை தங்களோட அணி வெல்லும் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருந்த ரசிகர்களுக்கு பாகிஸ்தான் அணி பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா ஐசிசி cricket தொடர நடத்துற பொறுப்பை பாகிஸ்தான் நாடு பெற்றிருக்காங்க. பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய இந்த தொடர்ல போட்டியை நடத்துற பாகிஸ்தான் அணி இருபத்தி நாலாம் தேதி வெளியேறி இருக்காங்க. குரூப் ஏ பிரிவுல இடம்பெற்றுள்ள பாகிஸ்தான் அணி முதல் போட்டியில நியூசிலாந்து கிட்டையும் இரண்டாவது போட்டியில இந்தியா கிட்டையும் தோல்வி அடைஞ்சாங்க. லீக் சுற்றுல அடுத்ததா பாகிஸ்தான் வங்க தேசத்தை எதிர்கொள்றாங்க. லீக் சுற்றுல ரெண்டு போட்டிகள்ல அந்த அணி தோல்வி அடைஞ்சதுனால தொடர விட்டு வெளியே போயிருக்காங்க. இப்ப குரூப் ஏல இருக்கக்கூடிய நியூசிலாந்து மற்றும் இந்தியா அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் அணி மேல கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில போட்டி தொடங்கின அஞ்சே நாள்ல champions trophy தொடர்ல இருந்து பாகிஸ்தான் வெளியேறியது அந்த நாட்டு ரசிகர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் ரசிகர்கள் மட்டும் இல்லாம பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களும் பாகிஸ்தான் அணியை கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அக்தர் என்ன சொல்லிருக்காருன்னா, ஸ்ட்ரீட் cricket ல கூட நல்லா விளையாடுவாங்க, அதை விட மோசமா பாகிஸ்தான் விளையாடி இருக்காங்க. அஞ்சு நாள்ல வெளியே போவாங்க அப்படின்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சே பாக்கல அப்படின்னு சொல்லிருக்காரு. அதோட பாகிஸ்தான் அணி விளையாண்டதை பார்க்க இந்த உலகமே சிரிக்குது அப்படின்னு கோபமா பேசிருக்காரு. அதோட ஷாஹித் அஃப்ரிடியும் பாகிஸ்தான் இப்படி தொடர்ச்சியா இந்தியா கிட்ட தோத்துக்கிட்டே இருக்கிறது பழக்கப்பட்ட விஷயமா மாறிட்டு வருது. தற்போது இருக்கிற பிளேயர்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு புதிய அதிரடியா விளையாடுற வீரர்களை அணியில கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவருமே பேசியிருந்தாரு. அதே மாதிரி இன்சலா முல்லக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் மற்ற நாடுகள் கிட்ட தோத்தா கூட விட்டரலாம், ஆனா இந்தியா கிட்ட விளையாடும் போது கூடுதல் தேசபக்தி இருந்திருக்கணும். அது கண்டிப்பா இப்ப இருக்க பிளேயர்கள் யார்கிட்டயுமே இல்ல. அப்படி இருந்திருந்தா இப்படி கோட்டை விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கடுமையா சாடி இருக்காரு. இதனால இப்ப இருக்க ஒட்டுமொத்த பாகிஸ்தான் அணியும் கலைக்க இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதுலயுமே பாபர் அசாம், ரிஸ்வான், அஃப்ரிடி, நசீம் ஷா போன்ற எல்லா நட்சத்திர வீரர்களையும் ஓரம் கட்டிட்டு புதிய இளம் வீரர்களை அணியில கொண்டு வந்து ஒரு புதிய அணியை உருவாக்க போறாங்களாம் பாகிஸ்தான். இதனால அவங்க அனுப்புறதுக்கு முன்னாடியே நாங்களே ஓய்வு முடிவை அறிவிச்சிடுறோம் அப்படின்னு பாபர் உட்பட பதினோரு வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிக்க போறாங்களா. இந்த தகவல் வெளிவந்து cricket உலகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.